வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. மேச ராசிக்கு இந்த வாரம் முழுவதும் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேச ராசியில் சுக்கிரன் வரப்போகிறாரு. இந்த வாரத்தில் சுக்கிர பயிற்சி இருக்குது. மற்ற எல்லா கிரகங்களும் பயிற்சியாகி முடிஞ்சிருச்சு. மேச ராசிக்கு சுக்கிரன் வந்தால் மேசத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். சுக்கிரன்கிற ஒரு கிரகம் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகளில் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீர்வாகும். அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, வீடு, வண்டி, வாகனம். ராசியில் சுக்கிரன் பயணிக்கும் போது நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல விஷயம். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் வீட்டில் இருந்த குரு அருமையாக போய் மிதுனத்துக்கு போயிட்டார். 11ஆம் அதிபதி 2ல் இருக்கிறது மிகப்பெரிய நன்மை. 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய நன்மை. உங்களோட 11ஆம் அதிபதி யாரு அப்படின்னு கேட்டால் குரு பகவான். அவர் 2ஆம் இடத்துல இருக்கார். 11 and 2ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு காலபுருஷனுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி உங்களுக்கு 11ல். ஸோ இது ஒரு முயற்சிகள், என்னெல்லாம் முயற்சி செய்கிறீங்களோ அந்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றி படிக்கட்டுகளாக மாறும். அது என்ன சார் வெற்றி படிக்கட்டு அப்படின்னா, நம்ம நிறைய தடவை ஏறி போயிருப்போம், கீழே தள்ளி விட்டுறோம். ஆனால் 11ல் சனி இருக்கும்போது, உபஜயஸ்தானத்தில் சனி இருக்கும்போது நம்மளுடைய படிக்கட்டு தான் சனி, அது வெற்றி படிக்கட்டாக மாறும். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். வேண்டிய தெய்வங்கள் கை கொடுக்கும். ஒரு தெய்வத்தை வேண்டியிருப்போம், சாமி எனக்கு இதெல்லாம் நல்லது செஞ்சு கொடுக்கணும், இந்த வாரத்தில் எனக்கு இந்த விஷயம் நடக்கணும். சில பேர் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் இந்த வீக் எப்படி போகும் என்னுடைய வேலையில் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், அந்த கேட்கும்போது வரக்கூடிய ஆருடம் பற்றி சொல்லுவேன், குட் அப்படின்னு சொல்லுவேன். இந்த மாதிரி வந்து இந்த வாரம் முழுவதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வேலை பளுவும் இருக்கும், பயனும் இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு புதிய தொழிலை கற்றுக்கொள்ளும் ஒரு வாய்ப்பு. உலகத்திலே பெரிய விஷயம் என்னன்னா கற்றுக்கிறது. எப்பயுமே இந்த கடவுள் காதை மட்டும் திறந்து வச்சிருக்கார். மற்றதெல்லாம் பாருங்க, மூடுறதுக்கு ஒரு மூடி இருக்கும். இந்த காதுக்கு மட்டும் மூடி வைக்கலை. ஏன்னு சொல்லுங்க? அந்த காது எப்போதும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். லேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். லேர்னிங் வந்து ஒரு மனுஷனுக்கு இருந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் என்ன. புதிய தொழிலை கற்றுக்கொள்ளுதல், அல்லது நம்ம தொழிலில் ஏற்கனவே ஒரு தொழிலில் இருக்கோம், அந்த தொழிலில் ஏற்படக்கூடிய வெற்றி சிந்தனை நமக்கு சிறப்பாக இருக்க வேண்டும். நமக்கு ஒரு வெற்றி சிந்தனை வேண்டும். நல்லா இருக்கும். சிம்மராசி என்பர்களுக்கு வாரம் முழுவதும் ஊக்கம் தரும் நல்ல செயல்கள் ஏற்படும். நம்ம ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலையை ஒருத்தர் பாராட்டிட்டாங்கன்னா பல மடங்கு சந்தோஷம் கிடைக்கும். இது வந்து வாழ்க்கையில் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். 499 மார்க் 500 மார்க்குக்கு வாங்கி குட் அப்படின்னு சொல்கிற அந்த பாராட்டை விட, எல்லாரும் கைத்தட்டுங்க, இவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கான், அந்த உற்சாகம் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு குறையாமல் இருக்கும். உடலில் சோர்வு இருக்காது. நினைத்த காரியத்தை சாதித்து முடிப்பீர்கள். கன்னிராசி என்பர்களுக்கு அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஏன் சார் சந்திராஷ்டமம் உண்மையாகவே வேலை செய்யுமா? கண்டிப்பாக வேலை செய்யும். எப்போ சண்டை முடிஞ்சது பின்னாடி தான் தெரியும் சந்திராஷ்டமம் இன்னைக்கு அது எப்படி அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி அது தெரியாது. மற்றவங்க சந்திராஷ்டமத்தை பார்த்து பார்த்து நம்ம வச்சுருப்போம், இன்றைக்கி அவருக்கு சந்திராஷ்டமம் பேசக்கூடாது, இன்றைக்கி பேசக்கூடாது அப்படின்னு. ஆனால் சந்திராஷ்டமத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வேறு இருப்போம், கொஞ்சம் பார்த்து கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். பிரச்சனையே இல்லாத பிரச்சனைக்கு தான் ஒரு பிரச்சனையாக வரும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையாப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து. துளாராசிக்காரங்களுக்கு சோகங்கள் தீரும், சுமைகள் குறையும். திங்கக்கிழமை சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரத்துக்கு இருக்கு. வலிமையான தேகம், மன வலிமை இதெல்லாம் உங்களை வழி நடத்தும். நீங்கள் வணங்கும் தெய்வம் உங்களை கைவிடாது. பரம்பொருளின் அருளால் இந்த வாரம் முழுவதும் நட்பெயரை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம் தேவை. பணம் எடுத்து செல்லும் போது திங்கட்கிழமை சற்று கவனம் தேவை. துளாராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரத்துக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருக்கிறனால அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு, விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த புதன்கிழமை விசாக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய குருவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சந்திராஷ்டமம் இருப்பதனால் மன கஷ்டங்கள் தீரக்கூடிய வேண்டுதல்களை வேண்டினால் நடக்கும். ஏன்னா சந்திரன் நீச்சமாகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பிறந்திருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு மன கஷ்டங்கள் தீரும். இந்த நாளில் பெருமாளின் அனுகிரகத்தை பெற்றுக்கொள்வது சிறப்பு. வைத்திய செலவுகள் சற்று ஏற்பட்டாலும் குணமடைவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வியாழக்கிழமை அனுஷ நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இருப்பது சற்று கவனத்திற்குரியது. அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை கேட்டை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இருப்பது விருச்சிக ராசியில் கவனிக்கத்தக்கது. தனுசு ராசி அன்பர்களுக்கு சனிக்கிழமை சந்திராஷ்டமம் இருக்கு. சம்பளம் வாங்குற நாள் ஏதாவது கவலை அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை. கண்டிப்பாக எந்த பெரிய பிரச்சனைகளும் வராது. கோபத்தை குறைத்து கொள்வதால் குணமுடன் நீங்கள் நல்ல பெயரை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மன அமைதி ஏற்படும், திரவிய லாபம் உண்டு, தெய்வீக சிந்தனை ஏற்படும். உங்கள் கருத்துக்கள் சபையேறும் நல்ல வாரம் இது. எல்லா வார நாட்களிலும் பயனுள்ள வேலையை செய்து பயன்பெறும் ஒரு நல்ல வாரம். மகர ராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன். என் அனுபவத்தில் நான் நிறைய பேரை பார்த்ததுல 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க பூரா சந்தோஷமாக இருக்காங்க. நல்ல வண்டி வாகனம், பெரிய பெரிய லக்ஸுரிஸ் கார்ஸ், அப்புறம்தான் உங்களுக்கு ஒரு நல்ல கார் அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மகர ராசிக்காரங்களுக்கு. நல்ல வீடு. ஒரு சந்தோஷம்னா என்னங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. சந்தோஷம்னா என்ன சாமி சொல்லுங்க. மனசு அமைதியாக இருக்கிறது தான் சந்தோஷம். இங்கே ஹாப்பியாக இருந்தால் எல்லா இடத்துலையும் ஹாப்பி இருக்கும். இந்த இடத்துல ஹாப்பி வர வைக்கிறதுக்கான சாமர்த்தியத்தை இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சுக்கிரன் 4ஆம் இடத்திலிருந்தும் 3ஆம் இடத்து சனி பகவானும் மூன்றுக்குடைய குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்து உங்களை மிகச் சிறப்பாக ஆசீர்வதிக்கிறார். 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். கும்பராசி என்பவர்களுக்கு வாரம் முழுவதும் உழைப்பு அதிகமாக இருக்கும், அதற்கான களைப்பும் இருக்கும். ஏன்னா வேலை ஜாஸ்தியாக இருக்குது, களைப்பு அதிகமாக தான் இருக்கும். ஜென்மச்சனியில் சிலருக்கு வேலை போயிருக்கும், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல வேலை கிடைக்கும். முதுகு வலி, தோள்பட்டை, கால் வலி, கை வலிகள், ஜாயிண்ட் பெயின்ஸ் இதெல்லாம் சரியாகிறதுக்கான சரியான நேரம். மருத்துவர் சொல்படி கேட்டு மருந்தை எடுத்துக்கொள்வதும், அந்த மருந்தில்லாத சில எக்ஸசைஸ், பிசியோதெரப்பி எக்ஸசைஸ் செய்கிறதும் உடலுக்கு வலிமை சேர்க்கும். மன நிம்மதியான வாரம் இது. மீன ராசி அன்பர்களுக்கு உங்கள் உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும். உயர் பதவிக்கு வருவீர்கள். நல்ல மனம் படைத்த உங்களுக்கு அந்த ஆகாயம் போல் உள்ள மனது அப்படின்னு சொல்கிற மாதிரி யாரை கேட்டாலும் ஒரு நல்ல மனசப்பா அந்த ஆளுக்கு, அவர் எதை கேட்டாலும் கொடுப்பாரப்பா, அந்த மாதிரி ஒரு நல்லவரப்பா அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. அவன் போனதுக்கப்புறம் திட்டுவாங்க, அவன் ஒரு ஆளாப்பா, அவன் எல்லாம் ஒரு மனுஷனே இல்லைப்பா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையாக உங்களை பாராட்டுவார்கள். நெஞ்சுக்கு மரியாதை கொடுத்து உங்களை பகழ்ந்து பேசுவார்கள். மனதில் ஒரு மகுடம் சூட்டும் ஒரு அற்புதமான காலகட்ட வாரம் இது. ஜென்ம சனி இருப்பதனால் காகத்திற்கு சாப்பாடு வைத்து சனீஸ்வர பகவானை வேண்டிக் கொள்வதால் நல்ல மதிப்பு ஏற்படும், மன நிம்மதி ஏற்படும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தர காத்திருக்கிறார் என்ப நல்ல குறிப்பு. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.